எந்த சக்கரத்தில் இருக்குது, எந்த பூதத்தில் இருக்குது தைராய்டு?
வாயு சாமி.
வாயுலையா?
ஆகாயம் ஆகாயம். ம், தொண்டையில் ஆகாயம்.
தொண்டையில் இருக்குது. சரி, இது வீங்கி போனாதான் தைராய்டு வரும்.
ம்.
தைராய்டு எப்போ வீங்கும்?
நீர் அதிகமாக சாப்பிடணும்.
வாயு சேர்ந்தாதான் வீங்கும்.
ம்.
இங்கே
ஆ.
ஆகாயம். எங்கள் வீட்டம்மா தைராய்டு இருக்குது, ஆனால் மலச்சிக்கல் இருக்குங்கிறீங்களா? ஆகாயம்னா இங்கே வந்து ஓப்பன் ஆயிரும், மலச்சிக்கல் வந்து வெளியில் போயிடும், மலச்சிக்கல் இருக்காது முதல் ஸ்டேஜில். சரி, இந்த ஆகாயம் இருக்கு இல்லையா, இந்த ஆகாயம் வந்து தலையையும் குறிக்கும், விந்தையும் குறிக்கும், நாதமான முட்டையும் குறிக்கும்.
ம்.
அதாவது யூட்ரஸுடைய கண்டிஷனும் கிடைக்கும். இது வந்து இங்கே வாயு நிறைஞ்சதுன்னா பெண்களாக இருந்தால் சூளை, கருப்பையில் வாயு இருக்கும், சைக்கிள்ஸில் ட்ரபுள் இருக்கும். அது பெண்களுக்குன்னா.
ம்.
நெஞ்சில் எரிவு இருக்கும், அதாவது ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் இருக்கும்.
ம்.
தேய் இருக்கு இல்லைங்க, ஆசிட் அதிகமாக சுரக்குது இல்லை தண்ணி, இங்கே ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் இருக்கும்.
ம். ஓகே சார்.
ஆசிட் அதிகமாக சுரந்து இந்த ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் தான் இங்கே வந்து சேர்றது வாயுவாக.
ம்.
இது தைராய்டுக்கு ஆதாரம். இதுக்கு காரணம் எதுன்னா, இங்கே நீர் சுருக்காகி ஒழுங்காக யூரின் போகாதனால, இறங்காதனால அங்கே வந்து நீர் நல்லா கண்டென்ஸ்ட் ஆகி திக்காயிடுச்சு அல்லது ஸ்டோன்ஸே உருவாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே சார்.
ஓகே,
ம்.
எப்படி கண்டுபிடிக்கிறது தைராய்டுக்கு?
ம்.
ஆகாயமா இங்கே பிருத்திவி, அப்பு, தேய், வாயு.
ம். ம். வாயு.
சரி, இதை முகத்தோடு பொறுத்து பாருங்கள்.
ம்.
பிருத்திவின்னா ஜாஸ், ஜா எப்படி இருக்கும்?
ம்.
இங்கே பிருத்திவி இருக்குது அப்பில், அப்போ லிப்ஸ் எப்படி இருக்கும்?
ம். ம்.
லிப் கிராக் இருக்காது, ஆனால் சின்னதாக இருக்கும்.
கல். ஆ.
பிருத்திவி இருக்கிற இடத்துல எல்லா பொருளும் சின்னதாயிரும், ஆகாயம் இருக்கிற இடத்துல எல்லா பொருளும் விரியும், விரிஞ்சு ஓப்பன் ஆகிடும்.
சொல்லுங்க. ஆ. விரிஞ்சிருக்கும். ம். ஓகே. ம்.
தேய் இருக்கிற இடத்துல என்ன அப்பு, கண்ணம் எப்படி இருக்கும்?
அப்போ ஊதின மாதிரி இருக்கும். நீர் கொல ம்.
குளகுலன்னு இருக்கும், லூசிடாக இருக்கும்.
ம்.
தேய், இப்போ வாயுனா தேய், வாயுன்னா நமக்கு எந்த உறுப்பு வாயு?
ம்.
மூக்கு, அப்புறம் முகத்தில் ரோமம்
மூக்கு மூக்கு. ம். ம். ஓகே.
சிவப்பு சேர்ந்துச்சுன்னா செம்பட்டை ஆகிடும், ரோமம் செம்பட்டை ஆகிடும். ஒன்று. ஆகாயம், ஆகாயம் ரெண்டையும் குறிக்கும், விந்தையும் குறிக்கும், நாதத்தையும் குறிக்கும், தலையையும் குறிக்கும், சகசிராவையும் குறிக்கும், நெற்றி பொட்டையும் குறிக்கும், காதுகளையும் குறிக்கும். காதுகளில் வாயு எப்போ இருந்துகிட்டே இருக்கும், காது சத்தம் இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், காது அடைஞ்சு போயிடும். காது குறைபாடு இதுலேயே தான் வரும். ஒரு வியாதி இன்னொரு வியாதிகளை தொட்டே தான் வரும், தனியாக ஒரு வியாதி எப்பவும் வர்றதே இல்லை.
ஓகே.
இப்போ தோற்றத்தை பார்த்து இப்படி இருந்துச்சுன்னா உடம்புல என்னென்ன இருக்கும் பாருங்கள். இதில் இருக்கிறத வாசிங்க. இப்படி ஒருத்தருக்கு உடம்பு இருக்குது அப்படின்னா அவங்க உடம்பை எப்படி கண்டுபிடிக்கிறத பார்த்து.
ஆ. ரைட்.
தலை ஆகாயம், அதில் பிருத்திவி புகுந்துருச்சுன்னா, ஒரு பூதத்துக்கு பதிலாக அந்த இடத்துல வேறு பூதம் புகுந்துருச்சுன்னா, ஒரு உதாரணத்துக்கு என்னென்னலாம் நடக்கும், அப்படி இப்படி மாறுச்சுன்னா அவங்க தேக முக அமைப்பு எப்படி இருக்குங்கிறதுக்கு உதாரணம்.
ம். தலை, வியர். ஆ. ம். ம்.
சரி, இப்போ ஆகாயத்தில் பிருத்திவி புகுந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும்?
ம்.
காது தானே ஆகாயம். அங்கே அங்கே மண் புகுந்துருச்சுன்னா என்ன ஆகும்?
ம்.
அது கேட்காது, செவிடாயிடும்.
கேட்காது. ஆ.
அதை படிங்க.
கண், அதுக்கு எதிரில் வந்து கண் கண்ணாடியா? கை.
தலையில் பிருத்திவி வளலை வந்து வளலை தலையில் இருக்கிற வளலை உரையிறதுக்கு பதிலாக கெட்டியாகி போச்சுன்னா இப்படி ஆகிடும்.
ம்.
கண்ணு கண்ணாடி ஒன்று.
ஆ.
அடுத்து
தலை, அவ்வளோதான். தலைக்கு எதிரில் பக்கத்தில்.
ரெண்டு, பிருத்திவி இருக்குல்ல, எப்போ வந்து ஒரு மாதிரி அடைஞ்ச மாதிரியே இருக்கும்.
ம்.
ப்ரெஷர் உள்ளுக்குள்ள தலையில் எப்போ இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து தலைவலியான்னா இல்லை, தலைவலி இல்லை, அது வேற.
ம்.
அடுத்து மார்பிள் என்ன செஞ்சிருக்கு? ஆகாயம் சேர்ந்துருக்கு. அடுத்தது என்னது?
ஓகே சார்.
இப்போ இங்கே ஆகாயம் சேர்ந்தா ஒரு இடம் என்ன ஆகணும்?
ம். வாயுவில் ஆகாயம் செய்யுதுன்னா வெளியே ஓப்பன் ஓப்பன் ஆகணும்.
ஆகாயம் சேர்ந்தால் அந்த இடம் என்ன ஆகணும்? எக்ஸ்பேண்ட் ஆகணும், விரிவடையணும் அந்த இடம்.
ம்.
மூக்கு நீளமாக இருக்கும்.
ம்.
சிலருக்கெல்லாம் மூக்கு நீளமாக இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வாயுவில் ஆகாயம் சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம், அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு நீண்ட மூக்கு இருக்கும், கை நீண்டதாக இருக்கும்.
ம்.
கையும் ஆகாயம் தானே, கையெல்லாம் நீளமாக இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு பார்த்தாவே குட்டை கை இருக்கிறவங்களுக்கு தனியாகவே தெரியுமே.
ம்.
பெண்களாக இருந்தால் பெண்கள் இல்லை ஆண்கள் இல்லை, இங்கே வாயுவில் ஆகாயம் ஆயிடுச்சு ஏறிடுச்சுன்னா நெஞ்சு என்ன ஆகும்?
ம். விரிவடையுமா?
விரிஞ்சு போயிடும், வீங்காது, லூஸாகி தளர்ச்சியாக இருக்கும் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும்.
விரிவு ஆ தளர்ச்சி. ம். ம்.
அடுத்து தேய்வில் வாயு பூந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? வீங்கி இருக்கணும் அந்த இடம்.
ம். வீங்கி இருக்கணும்.
தொப்பை முதல்ல வேலை தொப்பை வரும்.
ம்.
அது சின்னதாக இருக்கலாம் பெருசாக இருக்கலாம். மொத்தத்தில் அவங்க பாடி நேச்சரை விட தொப்பை இருக்கும், பெருசாக சின்னதாக தொப்பை இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சரி, இது வயிறு.
ம்.
முகத்துக்கு கன்னத்துலேயே அதே தொப்பை இருக்கும், சின்னதாக கண்ணை உப்பி போயிருக்கும் அவங்களுக்கு, சீக்கு உப்பி போயிருக்கும்.
ம். ம்.
அது என்ன சொல்லுவீங்க?
ம்.
சப்பிம்பிங்க,
ஆ.
சப்பி அதுக்கு பேர். அடுத்து அப்போல தேய் சேர்ந்தால் என்ன ஆகும்? இதெல்லாம் எதனால் உருவாகுங்கிறதுக்கான காரணம் இங்கே தான் ஆரம்பிக்கும். நீர் சூடு தான் இது அத்தனை காரணம்.
ம்.
நீர் சூடேறி அதிலிருந்த வாயு தான் இங்கே போய் நிறைஞ்சிருச்சு.
ம். தொப்பையா மாறுது. ஓகே ஓகே. ஆ, அது ஓகே சாமி.
இது நீர் சூடு.
ம். ம்.
கண்ணாடி போட்டிருந்தா நீர் சூடு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதுவும் கிட்ட பார்வையாக இருந்தால், கிட்டத்தில் இருக்கிற தெரியலன்னு கண்ணாடி போட்டால் நிச்சயமாக நீர் சூடு தான், ப்ரெஷர் அதிகம்னு அர்த்தம்.
ம்
ப்ரெஷர் ஜாஸ்தி, பிபி வழக்கத்தை விட அதிகம், நீர் சூடு.
ம் ம்
இந்த நீர் சூடு இருந்துச்சுன்னா லிப்ஸ் என்ன ஆகும்? அப்புன்னா லிப்ஸு தானே, என்ன ஆகும்?
ம்
லிப்ஸு
கொஞ்சம் வெடிச்ச வெடிச்ச மாதிரி இருக்கும்.
எரியும், வெடிக்கும்ன்ற லிப் கிராக் அதிகமாக வந்துடும்.
ம் ம் சம்மரில் வந்துடும்.
சம்மரில் லிப் கிராக் வந்துடும். ஆமாம், எரியும்.
மற்ற டைமில் Okay sir.
வாய் வந்து தேய் சேர்ந்துருக்கிறனால வாய் வந்து சின்னதாக போயிடும், உதடுகள் வந்து சிறுசாக இருக்கும், விரிவாக இருக்காது. இன்னும் வரைவீங்க இல்லை பெருசாக அந்த மாதிரி இருக்கும், சின்ன குறுகிய வாயாக இருக்கும்.
ம் ம்
சரி, பிருத்திவிலே இப்போ அப்பு சேருது அப்படின்னா அவங்க டைரியா பிரச்சனை இருப்பாங்க, லூஸ் மோஷன் போகும். ஏதாவது காரமாக சாப்பிட்டாங்கன்னா உடனே லூஸ் மோஷன் போயிடும், டைரியா பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா கால் வீங்கி போயிருக்கும், கால் நல்ல வீக்கம் இருக்கும்.
ம்
சரி, இதுக்கு அடுத்த நிலை என்ன ஆகும்னு பாருங்க. அடுத்து புகுந்துக்குது,
அடுத்தது ம்
தேய் புகுந்துக்குது.
ம் அடுத்தது வந்து வியானன் சாமி ஹேர் ஹேண்ட்ஸ் வாயுவில் அப்பு.
அடுத்து ம்
அடுத்ததும் உதானன் தேயுவில் பிருத்திவி, சமானன் அப்புவில் ஆகாயம், அபானன் பிருத்திவியில் வாயு.
ம்
ம்
சரி, இப்படி உடம்பு இருந்துச்சுன்னா மேற்கொண்டு அவங்க உடம்பை சுத்தம் பண்ணாமல் யோகத்தில் இறங்குனாங்கன்னா
ம் ம் ம்
இதெல்லாம் சூடாகும். சூடாகும், உடம்பு சூடாகி பிருத்திவி இருக்கிற இடத்துல சூடு சேர்ந்ததுன்னு வைங்க, உடம்பு அனல் ஏறுது.
ம் ம்
அப்போ புலன்களை அடக்கி யோகம் பண்ணால் என்ன ஆகும்? அந்த சூடு உள்ளுக்குள்ளேயே சுழல ஆரம்பிக்கும். எங்கே நீர் இருக்கோ அதை வாயுவாக மாற்றும்.
ம்
மண்ணிலிருந்து சூடான காற்றை உற்பத்தி பண்ணும், மண்ணை நெருப்பாக மாற்றிடும்.
ம் ம்
நீர் இருக்கிற இடத்துல அந்த இடத்த விரிக்கும்.
ம்
நீர் இருக்கிற இடம் என்னாச்சு? அந்த இடத்துல சூட்டை சேர்த்து நீரெல்லாம் ஆவி ஆயிடுச்சு, பிருத்திவியை உண்டாக்கிறது.
ம்
இப்போ நீர் சூடு இருந்ததா இங்கே?
ம்
இங்கே வந்து நீர் சூடு இருந்தது. இந்த நீர் சூடு அடுத்த கட்டத்தில் என்ன ஆகுது? சரி, பிராணாயாமம் பண்ணுறீங்க, இந்த பிராணாயாமத்தில் இல்லை தியானம் பண்ணுறீங்க, பண்ணிங்கன்னா மூளை சூடு அதிகமாகும்.
ம்
அப்பு இருக்குது, இந்த அப்பு என்ன ஆகும்? நீர் வந்து ஆவியாகி அதிலிருந்து உப்பு உருவாகிடும். உப்பு உருவாகும் எப்போ வந்து அவங்க டைரியா பிரச்சனாவே இருந்தாலும் எப்போ யோக சாதகம் உடம்பை சரி பண்ணாமல் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, இல்லை பிறப்புலேயே இந்த உடம்பு வந்துடும் சிலருக்கு, அவங்க மூளை சூடு அதிகமாகும்போது இந்த அபானம் ஈஸியாக போயிட்டு இருந்தது என்ன ஆகுது?
ம்
ரிவர்ஸாக மேலே நோக்கி ஏற ஆரம்பிச்சிடும். இந்த சூடெல்லாம் இதை தாக்கி இதில் இருக்கிற நீர் வந்து சுருங்கி கண்டென்சராக மாறிடும். உப்பு உள்ளே தங்கிரும். உப்புங்கிறது சாலிடோட வடிவம். மலச்சிக்கல் உண்டாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த வாசல் திறந்துக்கும். எப்படி இருந்தாலும் ப்ரெஷர் போயாகணும் வெளியில். ஆனால் இந்த ப்ரெஷர் வந்து நீரிழிவு உண்டாகிற மாதிரி மேலேருந்து இறங்காது, இதிலிருந்து நீர் வெளியில் போயிடும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு மலவாயு வழியே வெளியே போக வேண்டிய ப்ரெஷரை இப்படி போகிறதுக்கு பதிலாக மேலே ஏறி சுவாதிஷ்டானம் வழியே வெளியே போயிடும்.
ம்.
சரி, இங்கே பிருத்திவி உண்டாயிடுமா? பிருத்திவி ஆகாயம் இல்லையே, தேயு வாயு தானே.
வாயு.
இங்கே இங்கே வாயு தானே,
கடைசியில் வாயு சாமி.
வாயு தானே, வாயு தானே.
பிருத்திவியில் வாயு.
ம் அபான வாயு உண்டாயிரும் யோகம் பண்ணிங்கன்னா.
ம்.
இந்த வாயு நீரிழிவு நோய்க்கு இல்லை, இது நீரிழிவு நோய் கிடையாது.
ம்.
பார்க்குறக்கு அப்படி தெரிஞ்சாலும் இது யோகத்தில் வரக்கூடிய அடுத்த நிலை. இந்த ஆகாயம் நீரை மட்டும் வெளியேற்றும், மலச்சிக்கலை உண்டு பண்ணிடும். வயிற்றுல இருந்த வாயு உணவு அப்படியே தங்கி உள்ளுக்குள்ள உடம்பை சரி பண்ணாமல் அடுத்த நிலை யோகத்துக்கு வந்தால் வயிற்றுல இருக்கிற உணவு அப்படியே தங்கிடும், செரிமானம் ஆகாது.
ம்.
ஏன்னா இந்த வாயு தான் எதிர்த்து நிற்குது இல்லை, நீர் மட்டும் இறங்கும்.
ம். ம். ம்.
இங்கே லங்ஸில் நீர் சேர்ந்துக்கும், ஆனால் அந்த நீர் வந்து கபநீராக இருக்காது, கபநீர் இல்லை, குளிர்ச்சி அது.
ம். ம். ம்.
இது உடம்பை சரி பண்ணாமல் யோகத்தில் இருக்கிறனால இந்த நீர்லேருந்து உண்டான உஷ்ணமெல்லாம் மேலே தலைக்கேறி தலையெல்லாம் எரியும்.
ம்.
உடம்பை சுத்தம் பண்ணிட்டு தான் யோகத்துக்கு வரணும். இவங்கெல்லாம் தேகம் எந்த நிலையில் இருந்தாலும் சுத்தம் பண்ணிட்டு யோகத்துக்கு வரணும்.
ம். லட்சணம் தேகம் அமைப்பு குருவிடம் விரைந்து ஓட்டம்.
இந்த மாதிரி உடம்பு இருக்கிறது தான் யோகத்தில் சேர்த்துக்குவாங்க. ஆமாம்,
பிருத்திவி கபால
அப்பான ரோகம்
கபால சாகரம். ம் சொல்லுங்க.
பிருத்திவியில்
ம்.
எந்தெந்த வியாதி இருந்தால் அவன் வந்து குருவிட்ட சேருவான் சேர மாட்டான்னு இருக்கும் இல்லை.
ஓகே.
மலச்சிக்கல் இருக்கிறவன் யோகத்துக்கு வரமாட்டான். இங்கே தேயுவோ அல்லது வாயுவோ இருந்ததுன்னா யோகத்தில் உட்கார முடியாது.
ம். ம்.
சொன்னதையும் கேட்க மாட்டான். இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, நாம் எதையும் செயல்படுத்த முடியலன்னு ஓடிடுவான். குருவிட்ட அவன் சேர முடியாது. மலச்சிக்கல் நீக்கினா மட்டும்தான் யோகத்தில் அடுத்தடுத்து போக முடியும். குருவிட்ட அட்டாச்மெண்ட்டே வரும். தைரிய பிரச்சனை இருக்கிறவன் சீக்கிரம் ஒட்டிக்குவான். ஏன்னா அவனுக்கு அவர் சொன்னதை ஒரு ஸ்டேஜில் ஒன்று சொல்கிறத அடுத்த ஸ்டேஜில் அவன் செல செயல்படுத்திடுவான். அடுத்த ஸ்டேஜில் சொல்கிறத செயல்படுத்திடுவான். ஆனால் மலச்சிக்கல் உண்டாயிடுச்சுன்னா செயல்படுத்த முடியாது. இவர் சொல்லி சொல்லி பார்த்துட்டு திட்டுவார். அப்போ தேக சுத்தி ரொம்ப அவசியம். இவருடைய தேக நிலையை முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோமா, அதே மாதிரி கீழே இருக்கிற பிண்டத்தை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம், அவங்க வாய் வழியாக சொல்கிறத பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
இதுக்கு ஏற்ற மாதிரி மருந்துகளை எடுத்துக்கிட்டு பூத நிலையை சரிப்படுத்திட்டு வந்துடணும்.
ம். ம்.
பெரும்பாலும் யோகத்துக்கு வரும்போது இங்கே வந்து ஆகாயம் வந்து நிற்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும்.
ம்.
இது சிக்கல் போயிடுச்சுனாவே யோகம் அடுத்தடுத்து ஈஸியாக பண்ணிடலாம். அப்போ இங்கே ஆகாயத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன வழி? முதல்ல அவனுக்கு இந்த பூதம் இங்கே என்ன நிற்குதுன்னு அவனுக்கு தெரியணும்ல.
ம்.
மலச்சிக்கல் இருக்கவனுக்கு இங்கே என்ன இருக்கும்?
மண்ணு தானே சொன்னீங்க.
தேய் இருக்கும், மண்ணெல்லாம் இருக்காது. தேயுவோ வாயுவோ ஏதாவது தான் இருக்கும்.
ம்.
ஒன்றா தேய் இருக்கும், மூளை சூடு இருக்கும்.
ம். ம். மூணு சொல்லியிருக்கோம். ஓகே. ம்.
இப்படி இருக்கும் இல்லையா?
ம்.
இப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்னா, இப்படி இருக்கிற தேகத்துக்கு இந்த ஆகாயத்தில் அப்பு இருக்கு இல்லையா, இது எதை காட்டுதுன்னா தூரப்பார்வை குறைபாடு இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
சரி, இதில் வாயு, இன்கேஸ் வாயு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இது ரெண்டு இருந்தாலும் மலச்சிக்கல் தான்.
ம்.
இது வந்து டயபிட்டிஸை குறிக்கும். இவன் மலச்சிக்கல் இருக்கக்கூடிய தேகம், இது வந்து நீரிழிவு வந்த தேகம்.
ம்.
இந்த ரெண்டுமே ஆகாது. இவங்களை ரெண்டுமே வந்து சரி பண்ணிட்டு தான் யோகத்துக்கு வரணும். இது எப்படி சரி பண்ணுறதுன்னு ஒவ்வொருத்தன் அவனுக்கு எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது? இங்கே என்ன செஞ்சால் சரியாகுது? தேயுக்கு பதிலாக எதிரான பூதம் எது?
ம்.
வாயு.
நீர் நீர் சாமி அப்பு.
எங்கே போடணும் அந்த அப்புவை? அதை சேர்த்தா தான் அவனுக்கு வந்து இப்போ கீழே இறங்கும். எங்கே சேர்க்கறது? அப்பு சேர்த்தா என்ன ஆகும்?
ம்.
திறந்து போச்சா? அப்பு, தேயு, வாயு, அதாவது திர திரவ ரூபமாக இருக்கக்கூடிய ஒரு மருந்தை அப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இல்லை.
ம். ம். ம்.
வெள்ளி பஸ்பத்தை சாப்பிட்டா தான் அவனுக்கு சரியாகும். இல்லாட்டி உப்பு பஸ்பத்தை சாப்பிட்ணும்.
ம். அது திறக்கும்.
சாரம் உப்பு பஸ்பத்தை சாப்பிட்டா இங்கே பெரும்பாலான தேகம் இதுதான்.
ம். ம்.
இது நாற்பதுக்கு மேலே வயோதிகம் வந்து அவங்க நீரிழிவு வந்தது சீரியஸ் ஆயிடுச்சு, ஸ்டேஜ் டூ போயிடுச்சுன்னா தான் இந்த இதுக்கு உடம்பு உடம்பு வரும். இதை பிறகு போவோம்.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு இங்கே ஆகாயத்தை நீங்கள் கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணுறது? அப்பு சரக்கான உப்பு சாரத்தை சாப்பிட்டு இந்த வாசலை திறந்து தேகத்தை முதல்ல யோகத்துக்கு தகுதிப்படுத்திட்டு தான் வரணும். இதுக்கு தான் உப்பு பஸ்பம் சாப்பிடணும் சாப்பிடணுங்கிறது அகரதீட்சை தேவை. அதுக்கு தான் இது என்ன பண்ணிடும், அதே நேரத்தில் நெஞ்சில் நெருப்பை சேர்த்துருது இந்த அப்பு.
ம்.
இந்த அப்பு தண்ணியை குடித்து சரி பண்ணிக்கிறோம் இல்லை, தண்ணி குடித்தா இந்த மலச்சிக்கல் நீங்கிறதுனா எல்லாருக்கும் எப்போவும் நீங்கி இருக்கும்ல.
ம்.
இந்த இந்த நீருக்கு பேர் அகரம்னு பேர். அப்பு உப்பு, உப்பு ஸ்பூனாவது பேர், அல்லது உப்பு சுண்ணம் ஏதோ ஒன்று சாப்பிட்டா தான் இங்கே இருக்கிற மலக்கட்டு நீங்கி இந்த பிரச்சனை தீரும். அதே நேரத்தில் இது என்ன பண்ணிடுது, லங்ஸில் இருக்கக்கூடிய நீரை நீக்கிட்டு நெருப்பு அங்கே சேர்த்துறது பிராணாயாமத்துக்கும் தகுதியாகும் உடம்பு.
ம்.
புரியுதா? சரி, இது ஸ்டேஜ் ஒன்று. மற்றவங்களுக்கு இப்போ இங்கே அவங்களுக்கு Diabetes வந்து ஹெவி ஆயிடுச்சு, நீர் போயிட்டே இருக்குது.
ம்.
இப்போ அவங்க எதை நிறுத்தணும்?
ம்.
இவங்களுக்கு ஒடுக்கத்துக்கு உண்டான வியாதி. இது வந்து ஒடுக்கம், இது ஓட்டம்.
ம்.
இவனுக்கு ஓட்டத்தை தூண்டி விடணும், இவனுக்கு ஒடுக்கத்துக்கு கொண்டு வரணும்.
சுண்ணாம்பு.
எதை சாப்பிட்டா இது ஒடுக்கத்துக்கு கொண்டு வரும்? வாயு, ஆகாயம், இங்கே பிருத்திவி இருக்குது, அப்பு, தேயு. இப்போ எதை சாப்பிட்டா சரியாகும்? இவனுக்கு என்ன பண்ணணும்?
இங்கே இருக்கிற வாயு தான், வாயு போயிட்டு அங்கே என்ன நிற்கணும்?
இங்கே மண் மண் நிற்கிறோம்.
இங்கே வந்து பிருத்திவி வரணும் அவனுக்கு முதல்ல. அப்போ ஆகாயத்துக்கு எதிரானது தானே. வாசல் திறந்துட்டே இருக்குது.
ம் ஆ ம் சரி.
நீங்கள் எதிரான பூதம்லாம் யோசிக்க வேண்டாம்.
ஆ
வாசல் திறந்துட்டே இருக்கு. மூடுறதுக்கு என்ன பண்ணணும்? சிமெண்ட்டை போட்டால் தான் மூட முடியும்.
ஆ ஆ
அப்போ இங்கே கல் போடணும், பிருத்திவியை போடணும்.
ம் சுற்றி போட்டு நீர் நெ நெருப்பு.
அப்போ இங்கே என்ன வரணும்? வந்துருச்சா?
ம்
உப்பு பஸ்பட்டை சாப்பிட்டா எந்த விதமான தேகமாக இருந்தாலும் அந்த சமநிலைக்கு வந்துடும்.
ம்
இதுதான்
ம் வாயு ஆகாரம்.
மலச்சிக்கல் நீங்கி போச்சா?
ம் ஓகே சார்.
இதுக்கு தான் உப்பு வேணும் வேணுங்கிறது.
ம் ஓ
இதுக்கு தான் இவ்வளவும் பார்த்தது. புரியுதா? இந்த உப்பை சாப்பிட்டாதான் தேகம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இந்த தேகம் எப்படி இருக்குங்கிறத இந்த பிண்டமும் காட்டும், இந்த அண்டமும் காட்டும்.
ம் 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 ம்
இதை வச்சாவது கண்டுபிடிச்சிக்கணும். வைத்தியருக்கு சொன்னது இதெல்லாம். இதை வச்சு ஒருத்தன் வெளித்தோற்றத்தை பார்த்து உண்மையிலுமே வாய் வழியாக அவன் உண்மையை சொல்ல மாட்டான். எனக்கு இந்த வியாதி இருக்குன்னு சொல்லி வைத்தியன்ட்டு வர்றவன் எழுபது சதவீதம் சொல்ல மாட்டான்.
ம்
எனக்கு அங்கே வலிக்கு இங்கே வலிக்கும்போது என்ன காரணம்னு அவனுக்கு தெரியும், என்ன வேலை பார்த்துருப்பான்னு தெரியும், சொல்ல மாட்டான்.
ம்
ஆனால் இதை பார்த்து அவங்க தோற்றத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடணும், உதட்டு நிலையை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம் அது என்ன வியாதிங்கிறது. அப்போ வைத்தியருக்கு சொன்னது முன்னாடி அது, அதை தொடாமல் இதுக்கு வந்தால் உங்களுக்கு விளங்காது. அதுக்கு தான் இது. இப்போ உப்பை சாப்பிட்டோம்னா, உப்பை பஸ்மமாக சாப்பிட்டீங்கன்னா தேகம் ஒடுக்க நிலையில் மலச்சிக்கல் மீறி போய் இருந்தாலும், அதிகமாக சத்து அழியக்கூடிய தேகமாக இருந்தாலும், பிராணன் முடங்கி போயிருந்த தேகமாக இருந்தாலும் சரி, பிராணன் அழிஞ்சு நாசமாகக்கூடிய தேகமாக இருந்தாலும் சரி, சமநிலைக்கு உப்பு பஸ்பம் கொண்டு வந்து நிறுத்திடும், அகரம் கொண்டு வந்து நிறுத்திடும். உப்பு பஸ்பத்தை சாப்பிட்டு சமநிலைக்கு தேகத்தை கொண்டு வந்துட்டு தான் ரெண்டு பேருமே யோகத்துக்கு வரணும்.
ம்.
இல்லைன்னா ரொம்ப சிரமப்படணும், யோகம் வராது. இதுக்கு தான் இவ்வளவு.